KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 2/10/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் அட்டகாசமான நல்ல ஒரு 14 கோடி உயரத்தில் இருக்கக்கூடிய லம்பாடி காளை கன்றுகள், சூப்பரான கன்றுகள் வந்திருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்றில் ஒரு சந்தன பிள்ளை கன்று, அழகான குவாலிட்டியில் நல்ல தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில்லைங்க, ஜெய்ஜாண்டிக்கான தோற்றத்தில் நல்ல எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி நல்ல தெளிவான கன்று, ஒரு மயில கன்று வந்திருக்குதுங்க. கிடாரி கன்றுங்க. வீடியோவை எந்த வீடியோவை பார்த்தீங்கனாலும் என்ன தேதியில் பதிவிடுறோம், என்ன விலை நிலவரத்தை பதிவிடுறோம், என்னென்ன விளக்கங்கள் பதிவிடுறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் அவசரப்பட்டுட்டு ஓட்டி ஓட்டி நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அது விவரங்களும் புரியாது, விலை நிலவரங்களும் புரியாது, என்ன மாடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முழுமையாக பார்க்க முடியாதுங்க. அதனால் வந்து நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் தெளிவாக வந்து நிற்குங்க. நீங்கள் ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நீங்கள் வந்து நம்ம அடுத்த நாள் போடக்கூடிய வீடியோவை தேடி பார்த்தா தான் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்க. டெய்லியும் நம்ம விற்பனை பதிவு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு வகையான மாவட்டங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரியும் கொடுத்துட்ருக்குறோங்க. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் இந்த மாதிரி லோக்கல் இருக்கிற ஊர்களுக்கும் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் மாடுகள் டெய்லி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறவங்க போயிட்டுருக்காங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 14 புடி உயரத்துலேங்க. தெளிவாக கேட்டுக்குங்க, 14 புடிங்க. வீடியோவுக்காக ஏனோ தானோ நம்ம சொல்கிறது கிடையாது. 14 புடி இருக்கும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் 14 புடி தான் இருக்குது. இங்கேருந்து அட்வான்ஸ் பண்ணி ஏற்றிட்டு போய் அங்கே பார்த்தீங்கன்னாலும் 14 புடி தான் இருக்குங்க. கண்ணில் நல்ல குவாலிட்டியில் ஏனோ தானோன்னு லம்பாடி கண்ணுன்னு பேருக்கு வாங்கிட்டு வந்து போடாமல் குவாலிட்டியில் சிறந்த மாடுகளாக, நல்ல டெம்பரான மாடுகளாக, நல்ல இலவார கன்றுகளாக வாங்கிட்டு வந்து நம்ம விற்பனை பதிவு டெய்லியும் போட முடியினாலும் வாரத்தில் ஒரு 4 கன்றுகள் 5 கன்றுகள் செலக்டடாக கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோங்க. டெய்லியும் வந்து விற்பனையும் ஆகிட்டு இருக்குது. இந்த லம்பாடி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் நல்லா சிறந்த கன்று, இன்னும் பல் போடலைங்க. 14 கோடி உயரத்தில் இருக்குது. சிறுசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா குருத்து வாடாமல் நல்லா இலவார கன்றுலேருந்து நல்ல டெம்பராக ஃபோர்ஸாக அடை தீவனம் கொடுத்து நல்லா பால் ஊட்டி தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கக்கூடிய கன்றுகளுங்க. இந்த கன்றுகளை வந்து ரோட்டில் நம்ம ஓடுறதுக்கு அடியும் தாங்கும், நல்லா தட்டி ஓட்டி பார்க்குறதுக்கு வேகத்தையும் காமிக்குமுங்க. உடம்புலையும் நல்லா குவாலிட்டி, உடம்புலையும் நல்லா ஒரு ஹெவி சைஸான உருட்டு சைஸில் நல்லா ரெட்டநாடி உடம்புலைங்க. கை கால் ஊக்கத்தில் கால் கருப்போட கண்ணு ரெண்டும் பல் போடாமல் ஒரு 14 கோடி உயரத்தில் போனதையும் வண்டி பூட்டி பழக்கி பார்க்குற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணு ரெண்டு வேணும்னாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவாக நீங்கள் வாங்கிக்கிங்க. நல்லா அருந்தாடையில் இருக்குது, நல்லா நடும்போது அணில் வாரையில் அன்னவாரையோடு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. நீ போனதையும் நீங்கள் காயடித்து வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக போனதையும் காயடித்து வண்டி பழக்கத்துக்கு தாராளமாக தயார் பண்ணிக்கலாமுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஏரியா, அதாவது முத்தின கன்றுகளாக இருந்ததுன்னா, அதாவது கெல்ட்டு கன்றும்பாங்க, அந்த மாதிரி கன்றுகளாக இருந்ததுன்னா இந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா 2 வெதிர்களுமே முழங்கால் வரைக்கும் தொங்குங்க. இதெல்லாம் வந்து வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, வயசுக்கு தகுந்த அந்த குவாலிட்டியில், வயசுக்கு தகுந்த கொம்பு, 14 குடியில் என்ன வயசு இருக்கணுமோ அந்த தேவையை கரெக்டான வயசில் நல்லா இலவார கண்ணாக நல்லா குருத்து வாடாமல் வளர்ந்த கன்றுகளுங்க.
நம்ம காங்கேயம் கன்றுகளும் சரி, லம்பாடி கன்றுகளும் சரி, எல்லாத்துக்கும் போட்டதையும் வந்து உடனே விற்பனை ஆகக்கூடிய அளவு சூழ்நிலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் தெளிவான கன்றுகள் வாங்கிட்டு வரோங்க. நேரில் வீடியோவில் பார்க்குறத விட நான் கன்று ரெண்டையும் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. கன்று ரெண்டும் பல் போடல, வயது ஒரு 20 மாதங்கள் கிட்டத்தட்ட இருக்குங்க. போனையும் காயடித்து காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இதோட கண்ணோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 பட்ஜெட்டில் நம்ம சொல்லியிருக்கிறோம். தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாமுங்க, ஜோடியாக வேணாலும் கொடுக்கலாம். 80,000 பட்ஜெட்டுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்துக்குங்க. இல்லை நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க நீங்கள் ஏற்றி விட சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஏற்றி விட்டுறலாமுங்க. கைகள் தெளிவாக இருக்கும். குழாம்புனாலும் வளர்ந்த குழாம்பு சப்பா உங்களுக்கு சப்பானி குழம்பு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா சுத்தமான கைகள் சுத்தத்துலேங்க. நைட்டு குழம்புகள் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி ஆச்சு மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில் கைகால் ஊக்கத்தில் நல்லா ஃபோர்ஸில் படபடப்பில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி தெளிவான கன்று ரெண்டு ஒரு ஜோடி பல் போடாத 14 கோடி உயரத்தில் வரக்கூடிய லம்பாடி காளை கன்றுகளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வீடியோ நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் உடனடியாக அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் பட்ஜெட்டில் நீங்கள் பேசி விலை கன்ஃபார்ம் பண்ணி புக் பண்ணுங்கள். வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க நல்ல சந்தன பிள்ளையில் வரக்கூடிய கன்றுங்க. திமிலேத்தம் தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, புறவேத்தம் நல்ல நெட்டு நீளத்தில் ஒரு 7 மாதம் தான் வயது இருக்குங்க. நல்ல தெளிவான மயில மாட்டுக்கு பிறந்த கன்று, நல்லா கண்ணாமொழி புறப்போட கைகால் ஊக்கத்தோடைங்க. அருந்த அடையில் புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னம், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வால் சன்னம் அப்படிங்கிறத விட வால் அடக்கமுங்க. புறமாடு அந்த சேப்பு நல்லா செஞ்சு செதுக்கி வச்ச சில மாதிரி பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து அப்படியே வளைஞ்சு போய் ஓவல் ஷேப்பில் வரக்கூடிய அந்த பேக் போர்ஷன், எல்லோரும் பிடிக்கக்கூடிய பேக் போர்ஷன் சந்தன பிள்ளை நிறத்தில் வரக்கூடிய கன்றுங்க. நல்லா நந்து சிலையாக இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது 7 மாதம், பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும், குறைபழுது கழிப்பு சுழி இருக்காது. கண்ணை இதிலிருந்து நீங்கள் குருத்து வாடாமல் கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நாளைக்கு ஒரு தரமான ஒரு காளையாக வளர்த்த வச்சுருக்கேன்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். கடல புண்ணா கடை தீவனம் தெளிவாக நீங்கள் கொடுத்து பாதுகாப்பாக கொண்டு வந்தீங்கன்னா தெளிவாக நல்லா உங்களுக்கு அருமையான காளையாக வந்து சேரக்கூடிய கன்று. 7 மாதம் சுழி சுத்தம், குறைபழுது கழிப்பு சுழி கிடையாது, நடுமுது நெரிசல் கிடையாது, அடிவயிறு தொங்கல் கிடையாது. அழகான நந்த சிலையாட்டு கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 21 ரூபா நம்ம கேட்டிருக்கிறோமுங்க. விலையெல்லாம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். சொல்லியிருக்கிற ரேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது. சூட்டிப்பாக வேணும்னாலும் படபடப்பில் வேணும்னாலும் நீங்கள் ஓட்டி பார்த்துக்கலாமுங்க. கண் அமைதியாக நீவி நல்ல குணகுணமாக வேணும்னாலும் வளர்த்திக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணில் இருக்குது. கவுத்து பிடிச்சி விரட்டணும் அப்படின்னா நல்லா வால் எடுத்து ஓடக்கூடிய அளவுக்கு சூட்டிப்பும் இருக்குது. குணமாக நம்ம நீவி கொடுத்தோம்னாலும் நம்ம இடத்துல பக்கத்தில் வந்து நல்லா சொரிஞ்சு கொடுக்க சொல்லி நிற்கிற அளவுக்கு நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. நல்ல கன்று, தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க.
இன்றைக்கி வீடியோ போடக்கூடிய கன்றுகள் நீங்கள் உடனே பார்க்கணும் அப்படின்னா காலையில் நீங்கள் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 11 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா டெய்லியும் வீடியோ போடக்கூடிய மாடுகள் கன்றுகளை நீங்கள் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிங்கனாலும் போதும், எந்த ஊராக இருந்தாலும் சரி ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கண்ணெல்லாம் வந்து ஒரு 100ல் ஒரு 4 கன்றுகள் தான் பிறக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி 100ல் ஒரு 4 கன்றுகள் தான். அதிக அளவில் இந்த மாதிரி கன்றுகள் இருக்கிறதில்ல. இதோட மாடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பருக்கே தான் வாங்கி கொடுத்துருக்குறோம். மாடு வந்து செனை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நல்லா கன்று வர்ற மாடுகளை எடுத்து நம்ம காப்பாற்றினா மட்டும்தான் அடுத்தடுத்து கன்றுகள் வந்து இந்த மாதிரி தெளிவான கன்றுகள் பிறக்குங்க. கண்ணில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மயில கண்ணாக இருக்கிறத விட இது சந்தன பிள்ளைகள் நல்ல தோல் நைஸான கண்ணாக தெளிவான கண்ணாக இருக்குது. திமிழ் கோபுர திமிழில் புறமாடு ஏற்றத்தில் எல்லா அழகும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஒரு முறைக்கு இருமுறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் பண்ணினீங்கன்னா 2 நாள் 3 நாள் நம்ம இடத்துல வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையிலும் நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் மூணாவதாக நம்ம வண்டியிலேருந்து இறக்க போகிற கன்றுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மயில கண்ணில் கருக்கா மயிலையில் பால் மயில் நிறைய கன்று பார்த்துருப்போமுங்க. நல்ல நெரகால் சுத்தத்தில் கருக்கா மயிலையில் நல்ல கோபுர தமிழ் அமைப்பில் சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக நல்ல இந்த கெத்தாக கம்பீரமாக இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, நல்ல புறமாடு ஏற்ற வால் சொன்னம், 4 காம்பு நல்லா அள்ளி வச்சு மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி அள்ளி வச்ச மாதிரி தெளிவான காம்பு அமைப்பு, கைகால் ஊக்கம், கண்ணு கண்ணாமொழி தோற்றம் எல்லாமே ஒரு அழகான லட்சணத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. மயில கன்று நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சமான முகத்தில் இருக்குதுங்க. நல்ல கோபுர திமிழ் அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டை திமிழையும் தாண்டி ஒரு கோபுர திமிழ்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. அதையே தான் நம்ம வீடியோ பதிவில் சொல்கிறோம். நல்லா உங்களுக்கு குறைக்கடவு கழிப்புச்சுழி இல்லாமல் நல்லா கண்ணாமொழி நல்லா வெளிச்சமான கண்ணாமொழியில் நல்லா நந்து சிலையாட்டம் ஒரு மயில கன்று, காங்கேயம் கண்ணில் கிடாரி கன்று இவ்வளோ பெரிய திமிழில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்மளுக்கும் கிடச்சிருக்குதுங்க. கொண்டு வந்து விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோம். அதிக அளவில் இந்த மாதிரி திமிழோடு கேட்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் நல்ல கன்றுகள் வந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்ப முடியாத ஒரு காரணம்ங்க. எல்லாத்து நம்பரையும் நம்ம பதிவு பண்ணி வச்சுருக்க முடியாது. எல்லாத்துக்கும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி விட்டு போட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு அப்புறம் மாடு இல்லாமல் விற்பனை செஞ்சு போட்டு நம்ம வீடியோவும் போட முடியாது. அதனால் வீடியோவில் போடுறோம், எது யாருக்கு பிடிக்குதுன்னு பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னீங்கன்னா அந்த மாட்டையோ கண்ணையோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு குணவனம் மடிகாமல் நீவங்கிறதுக்கு எல்லாமே நல்லா குழந்தையாட்ட வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான மயில கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய். விலையில் இது ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாதுங்க. அனுசரித்து முன்ன பொண்ணு கொடுக்கலாம். ஜாயிண்ட் வாடகையில் எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பாதி வாடகை தான் பண்ணித்தரோம். ஒரு 5,000 ரூபா வரும் அப்படின்னா 2,500 நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். 10,000 ரூபா வரும்னா ஒரு 5,000 ரூபா 5,500 கொடுத்தீங்கன்னா போதும்.
லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர் பகுதிகளில் வந்து 2500 ரூவா, 2800 ரூவாய்க்கு வந்து வாடகைக்கு போகுதுங்க வண்டி. ஆனால் நம்ம லோக்கலில் வந்து ஜாயிண்ட் வாடகை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வெறும் 1500 ரூவா தான். உடுமலை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு வெறும் 1500 ரூவா தான் வாங்கிட்டு நம்ம டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோமுங்க. கண்ணை எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் உடனடியாக கூப்பிட்டுட்டு தெளிவுபடுத்திட்டு நீங்கள் டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம அந்த நீங்கள் கேட்குற கண்ணை நம்ம விற்பனை ஆகி விடுதுன்னு சொல்லி கண்ணை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்காம நிறுத்தி வைக்க முடியுங்க. அரை மணி நேரத்தில் பண்ணுறேன், ஒரு மணி நேரத்தில் பண்ணுறேன், சாயந்தரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம வந்து முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே பணம் உடனடியாக கட்டுற நண்பர்களுக்கு நம்ம முன்னுரிமை வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். அப்படி இருந்ததுன்னா வேணால் நீங்கள் பணம் ரெடி பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டில் போட்டுட்டு ஃபோன்பேயில் மாற்றும் போது கேளுங்க. அப்படி ஏதாவது ஆப்ஷன் இருந்ததுன்னா கன்று விற்காமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. எல்லா கன்றுகளும் எல்லா மாடுகளுமே போட்டதையும் 10 நிமிஷத்தில் விற்றுரும், ஒரு மணி நேரத்தில் விற்றுரும் அப்படிங்கிறது கிடையாது. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் விற்றுரும், ஒன்று ஒன்று ஒரு மணி நேரம் இருக்குமுங்க. ஒன்று ஒன்று ஒரு நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா போட்டி மேலே போட்டியை வந்து அந்த கன்று விற்குமுங்க, அந்த மாடு விற்கும். அதனால் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டு அவசரம் இல்லாமல் பொறுமையாக எல்லா பொறுப்புகளையும் எல்லா விவரங்களையும் கேட்டுட்டு மாடுகள் கன்றுகள் வாங்குங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவில் நம்ம தெளிவாக சொல்லி வந்துட்டுருக்கிறோமுங்க. 3 பதிவில் எந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் தாராளமாக கூப்பிட்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.